வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ரோஸ் மில்க் பண்ண போகிறேன். பாட்டி ரோஸ் மில்க் வீட்டிலே பண்ணியிருக்கிறேன். இந்த பாருங்கள், ரோஸ் மில்க் வீட்டிலே வீட்டிலே செஞ்சு வச்சுருக்கிறேன். நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ரோஸ் மில்க் வீடியோவை ரொம்ப அருமையான ரோஸில் போட்டு வீட்டில் முளைச்ச ரோஸ்லேயே போட்டிருக்கேன். இப்போ இதில் தான் ரோஸ் மில்க் பண்ண போகிறேன் பாருங்கள். இந்த ரோஸையும் அப்படியே தான் போட்டிருக்கேன், அதிலே போட்டிருக்கேன். ரோஸை நான் எடுத்து கீழே போடல, அது போட்டு நாலு கிளாஸ் போட போகிறேன். அதுக்கு நாலு இந்த கரண்டியில் நாலு கரண்டி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், ரோஸ் இதழ்கள்லாம் அதில் அப்படியே தெரியுது பாருங்கள். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதோடய நம்ம சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஐஸ் போட்டுக்கலாம். இந்தாயா, இப்போ வந்து எல்லாருக்கும் கொடுத்துடலாம். நாலு கிளாஸ் போட்டிருக்கேன் பாருங்கள், நாலு பேருக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஒரு கிளாஸை நான் எடுத்துக்கிறேன். இந்த அதை கொடுத்துட்டு வந்துடு, நீ ஒரு டம்ளர் எடுத்துக்கோ.
சரி பாட்டி.
இரு, இந்த வீடியோவுக்கு நான் காமிக்கலையே, இப்படி தான் பாட்டி மறந்துடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ரோஸ் மில்க்கு நீங்களும் வீட்டிலேயே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி செஞ்சு காமிச்சிருக்கிறேன், அந்த வீடியோ வரும் உங்களுக்கு, அதை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.